இப்ப வந்து அடுத்த கட்டமாக துருக்கி ஒரு மாஸ்டர் மூவ் ஒன்று செய்யறாங்க. துருக்கியினுடைய ஜனாதிபதியான எர்துகான் ஈரானுக்கு போறார். ரஷ்யா மற்றும் சைனா யுனைடெட் நேஷன்ல ஐக்கிய நாடுகள் சபையில ஈரானுக்கு ஆதரவாக வலுவான குரல்களை எழுப்பியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபால்கன் பிப்டி ரக விமானம் அங்காராவுல இருந்து ட்ரிப்போலி நோக்கி போறதுக்கு புறப்படுது. துருக்கியினுடைய தலைநகரத்தில இருந்து புறப்பட்டு ஒரு இருபது நிமிடங்களுக்குள்ளேயே அந்த விமானத்தில இருந்து கீழே ஒரு அறிக்கை ஒன்று வருது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்தத்தை பன்னெண்டு நாள் யுத்தத்தை தொடங்கியது இஸ்ரேலாக இருக்கலாம், ஆனால் முடிச்சு வைக்க போறது ஈரானாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இமேஜிங் அப்படிங்கிற ஒரு செட்டலைட் ஒன்றை ரஷ்யாவோட சேர்ந்து ஈரான் ரஷ்யாவுல வச்சு ஏவுறதுக்கு இருக்காங்க. குதுஸ் பிரிகேட் ஜெனின் பெட்டாலியன் களத்துல இறங்கி அடிச்சிருக்காங்க. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நமது இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். அதே அடிப்படையில இன்னைக்கு உலகத்துல மிக முக்கியமான ஒரு இடத்துல மிக முக்கியமான சில வாசகங்கள் எழுதி வைக்கப்பட்டிருந்துச்சு இந்த கிறிஸ்துமஸ் தின நாள்ல. அதாவது இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம், ஜீசஸ் is Palestinian அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்துல டைம் ஸ்கொயர்ல இந்த வாசகங்கள் எழுதி வைக்கப்பட்டிருந்துச்சு. ஜீசஸ் ஒரு பலஸ்தீனியன், இயேசு கிறிஸ்து ஒரு பலஸ்தீனியன், ஈசா நபி ஒரு பலஸ்தீனியன். இப்ப முஸ்லிம்ஸ்களை பொறுத்த வரைக்கும் சும்மா சிம்பிளா சொல்ல போனா ஜீசஸ் ஏற்றுக்கொள்ளாத யாரும் முஸ்லிம்ஸ்களாக இருக்க முடியாது. அதுவே இஸ்லாத்தினுடைய முக்கியமான நியதியாக இருக்கு. அந்த அடிப்படையில இவ்வாறான விடயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வாக இந்த காலகட்டங்கள்ல அமெரிக்காவிலேயே இவ்வாறான நிகழ்வுகள் நடப்பது மனிதாபிமானத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேற்று இரவு திடீர்னா மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்துச்சு. இது எதர்ச்சியாக இடம்பெற்ற சம்பவமா, செயற்கையாக மனிதனால உருவாக்கப்பட்ட சம்பவமா அப்படிங்கிறதுக்குரிய எந்த ஒரு ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபால்கன் பிப்டி ரக விமானம் அங்காராவுல இருந்து ட்ரிப்போலி நோக்கி போறதுக்கு புறப்படுது. துருக்கியினுடைய தலைநகரத்தில இருந்து புறப்பட்டு ஒரு இருபது நிமிடங்களுக்குள்ளேயே அந்த விமானத்தில இருந்து கீழே ஒரு அறிக்கை ஒன்று வருது. என்ன அப்படின்னு சொன்னா, உடனடியாக நாங்க தரையிறங்கணும், இடவசதியை செஞ்சுதாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி சில நிமிடங்களே அந்த விமானம் வானத்தில வைத்து வெடிச்சு அந்த விமானத்துல பயணிச்ச அத்தனை பேரும் பலியாகிறாங்க. இது துருக்கியில அங்காராவுல நேற்றிரவு நடந்த முக்கியமான சம்பவமா இருந்துச்சு. ஓகே, இந்த விமானத்துல பயணிச்சவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, லிபியாவினுடைய லிபியாவினுடைய தலைநகரம் தான் ட்ரிப்போலி. லிபியாவினுடைய முக்கிய ராணுவ அதிகாரியான அல் ஹதத் அவரோட சேர்ந்து துணை ராணுவ தளபதிகள் உட்பட மொத்தமாக முக்கியமாக அஞ்சு ராணுவ தளபதிகள் இந்த விமானத்துல பயணம் செஞ்சிருக்காங்க. இவங்க அஞ்சு பேருமே வந்து அங்காரா துருக்கியினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடனான ஒரு ரகசிய கலந்துரையாடலுக்கு வந்திருக்காங்க. இந்த கலந்துரையாடல் முடிந்து லிபியாவிற்கு செல்லும் வழியில தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. இந்த விமானத்தினுடைய பிளாக் பாக்ஸ் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது இப்ப ஆய்வுக்குட்படுத்தப்பட்டிருக்கு. ஆய்வின் பின்னர் தான் இந்த விமானத்துக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகும். இதை துருக்கியினுடைய அதிகாரிகள் வெளியிட்டால் இதை நாமளும் சொல்லலாம். அதே டைம்ல இப்ப துருக்கியை சுற்றி நிறைய ஆபத்துக்கள் ஆரம்பிச்சிருக்கு. துருக்கியினுடைய ஒரு புறமாக சைப்ரஸ், கிரீஸ், இஸ்ரேல் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கு மெடிடேரியன் சீல, மத்திய தரைக்கடல்ல. அதே போன்று தென் பகுதியில குர்துகளை வச்சு, எஸ்டிஎஃப் வச்சு இஸ்ரேல் பல காய் நகர்த்தல்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து துருக்கியை சுற்றி வளைக்கிற ஒரு விடயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி துருக்கியினுடைய பாதுகாப்பு துறை அச்சப்படுறாங்க. இப்ப வந்து அடுத்த கட்டமாக துருக்கி ஒரு மாஸ்டர் மூவ் ஒன்று செய்யறாங்க. துருக்கியினுடைய ஜனாதிபதியான எர்துகான் ஈரானுக்கு போறார். நம்ம நேரத்தோட நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தோம், துருக்கி வரும் யுத்தத்தை ஈரானுக்கு ஆதரவு வழங்குமா? எர்துகானினுடைய இந்த பயணம் வந்து இப்ப இருக்கிற இந்த பதற்றமான சூழ்நிலையில ஒரு முக்கிய மாற்றத்தை பூகோள ரீதியான அரசியல்ல ஏற்படுத்தும். துருக்கியினுடைய தகவல்கள் இவ்வாறு ஒரு புறமாக இருக்க போல, ஈரான் ஈரானினுடைய கடைசி பன்னெண்டு நாள் யுத்தத்தையும் இப்ப நடக்கிற சம்பவங்களை மேர்ஜ் பண்ணி என்னென்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பல ஆய்வியலாளர்கள் இன்னைக்கு சொல்லி கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில கடைசி பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து இறுதியாக எந்த ஒப்பந்தமும் இல்லாம பன்னெண்டு நாள் யுத்தம் முடிவடைஞ்சிருந்துச்சு. ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான யுத்தம் அப்படிங்கிறதையும் விட அமெரிக்கா நேரடியாக அந்த யுத்தத்துல பங்கு பற்றி இருந்தாங்களா இல்லையா? பங்கு பற்றி இருந்தாங்க. ஆக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஈரானை தாக்கின யுத்தமாகத்தான் அது கருத்தில் கொள்ளப்படும். அந்த அடிப்படையில இந்த யுத்தம் கடைசியாக எந்த விதமான ஒரு ஒப்பந்தமும் இல்லாமத்தான் முடிவுக்கு வந்திருந்துச்சு. ஈரான் அமெரிக்காவினுடைய பேச கத்தார்ல தாக்கி இருந்தாங்க. அதன் பிறகு இந்த யுத்தம் உடனடியாக முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அமெரிக்கா ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் ஈரானுக்கிட்ட கேட்டுக்கொண்டாங்க. அந்த அடிப்படையில ஈரான் ஆரம்பத்திலே அறிவிச்சிருந்தாங்க, இந்த யுத்தத்தை பன்னெண்டு நாள் யுத்தத்தை தொடங்கியது இஸ்ரேலாக இருக்கலாம், ஆனால் முடிச்சு வைக்க போறது ஈரானாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அலி கமேனி சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில இந்த யுத்தம் முடிக்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப நாங்க இஸ்ரேலுக்கு அடிப்போம், கடைசி அடி ஈரானினுடைய அடியாகத்தான் இருக்கும், இதுக்கு பதிலடி இஸ்ரேல் வழங்கக்கூடாது, அப்படின்னா நாங்க யுத்த நிறுத்தத்துக்கு தயார், நாங்க அடிப்போம், எங்களுடைய கடைசி அடி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில இஸ்ரேல்ல இருக்கிற பீர் ஷேபாவில இருக்கிற ஒரு கட்டடத்தை குறி வச்சு ஈரான் தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. ஆக இந்த யுத்தம் நிபந்தனை இல்லாம முடிவடைந்ததன் காரணத்தாலே அடுத்த கட்ட யுத்தத்திற்கான தயார்படுத்தலை இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டே வராங்க. வந்தத்தினுடைய வெளிப்பாடுதான் இப்ப இந்த யுத்தம் இரண்டாம் கட்டத்துக்கு போவதற்குரிய அரைக்கூவல்களை ரெண்டு நாடுகளும் விடுத்து கொண்டிருக்காங்க. அதற்குரிய முயற்சிகளை தான் ரெண்டு நாடுகளும் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில அலி கமேனியினுடைய மூத்த ஆலோசகர், அதாவது உச்ச தலைவரினுடைய மூத்த ஆலோசகரான எஹியா ரஃபாவி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, தங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்குரிய சிறந்த வழி எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, நம்ம தாக்குதல் நடாத்துவதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ இதுக்குரிய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்க்கக்குள்ள, அதாவது ஈரானினுடைய முன்கூட்டிய தாக்குதலின் ஈரான் தயாராகிறது, அதாவது இஸ்ரேல் அடிக்க போகுது அப்படிங்கிற தகவல் ஈரானுக்கு கிடைச்சிட்டு நூறு வீதம் கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னா ஈரான் அடிப்பதற்குரிய ஒரு அறிகுறியாகவும் உச்ச தலைவரினுடைய மூத்த ஆலோசகரினுடைய இந்த கருத்து இருக்கலாம். இவ்வாறு இருக்கக்குள்ள மேற்கத்திய சக்திகளுக்கு எதிராக ரஷ்யா மற்றும் சைனா யுனைடெட் நேஷன்ல ஐக்கிய நாடுகள் சபையில ஈரானுக்கு ஆதரவாக வலுவான குரல்களை எழுப்பியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இனி வந்து ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை I A E A international atomic energy ஏஜென்சியோட செய்ய மாட்டாங்க, அது முடிஞ்சிட்டு. இனி இந்த சம்பவம் சம்பந்தம், அதாவது ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்துல இணைஞ்சு கொள்ளுங்க, இல்லாட்டி ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தை நிறுத்துங்க அப்படிங்கிற எந்த பேச்சுவார்த்தைகளும் இனி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமா எந்த ஒரு கூட்டங்களையும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டவே கூடாது, இது முடிஞ்சு முடிஞ்சது முடிஞ்சதுதான் அப்படின்னு சொல்லி ரஷ்யா மற்றும் சைனா வலுவாக ஈரானுக்கு ஆதரவாக ஐக்கிய நாடுகள் சபையில குரல் கொடுத்து இருக்கிறது. வரும் காலங்கள்ல ஈரானுக்கு ஆதரவாக இந்த ரெண்டு நாடுகள் உறுதியாக நிற்க போகின்றது அப்படிங்கிற ஒரு சமிஞ்சை ஒன்றை இது காட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம வரும் திங்கட்கிழமை இமேஜிங் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் ஒன்றை ரஷ்யாவோட சேர்ந்து ஈரான் ரஷ்யாவுல வச்சு ஏவுறதுக்கு இருக்காங்க. இது ஈரானினுடைய சேட்டலைட் தான், ஆனா ரஷ்யாவுல வைத்து இதை விண்ணுக்கு ஏவுறதுக்கு இருக்காங்க. இந்த சேட்டலைட்டை பொறுத்த வரைக்கும் முற்று முழுதாக ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடின அல்கோரிதங்களோட தான் இந்த சேட்டலைட் பயணிக்குது. இதுக்குரிய காரணமாகவும் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள, யுத்த சூழ்நிலைகளின் போது அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பங்களாக இப்ப இந்த உலகத்துல பரவலாக இருக்கிற தொழில்நுட்பம் நம்ம கையில வச்சு இருக்கிற போன்ல இருக்கிற ஆண்ட்ராய்ட்ல இருந்து ஆப்பிள்ல இருந்து கிட்டத்தட்ட எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பம். இந்த அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பங்களை அமெரிக்க அமெரிக்காவினுடைய சிக்னல்களை நம்ம யுத்த சூழ்நிலைகள்ல பயன்படுத்தும் பொழுது நமது வீரர்களை இலகுவாக அவங்க அடையாளம் காணுவாங்க, நம்மளுடைய இடங்கள் அவங்க இலகுவாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம நமக்காக தயாரிக்கப்பட்ட சேட்டலைட்ல இருந்து கிடைக்கிற நேரடி சிக்னல்கள் ஊடாக நம்ம தயாரிச்ச சொந்தமான செயலிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது யாராலும் அதனை கட்டுப்படுத்த முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. இந்த காரணத்தால தான் ஈரான் இந்த செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிற தகவல்களும் ஈரானினுடைய ஊடகவியலாளர்கள் முன்வைக்கிற கருத்துக்கள் ஒன்றாக இருக்கு. ஓகே, ஈரானினுடைய செயற்பாடுகள் இவ்வாறு இருக்கக்குள்ள இஸ்ரேல் ஒரு புறமாக பாலஸ்தீனிய மக்களினுடைய உரிமைகளை அடக்குவதற்குரிய வேலைகளை தொடர்ச்சியாக இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில கிழக்கு ஜெருசலம் பிரதேசத்துல கலாந்தியா அப்படிங்கிற மேற்கு கரைக்கு சொந்தமான பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான பிரதேசங்கள்ல இஸ்ரேலினுடைய ராணுவம் என்டர் ஆகி கிட்டத்தட்ட எப்படி சொல்ற அப்படின்னு சொன்னா, இந்த வயலுகளுக்குள்ள எரும மாடுகள் உழுபட்டா எப்படி சீச்சி கொண்டு போகும், அப்படி இஸ்ரேலிய ராணுவம் பலஸ்தீனியர்களினுடைய கிராமங்களை சீரழிக்கிற வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில கலாந்தியா பிரதேசத்துல இஸ்ரேலிய ராணுவம் என்டர் ஆகி அங்க இருக்கிற பொதுமக்கள் மேலே கண்ணீர் புகைகள் வீசி பொதுமக்கள் மேல துப்பாக்கி பிரயோகம் செஞ்சு பல நடவடிக்கைகளை பொதுமக்களுக்கு எதிராக செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைகளை உடைச்சிருக்காங்க, அவர்களுடைய போர்டுகளை உடைச்சிருக்காங்க, பல கடைகள் வீடுகள் எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சு அவங்களோட இஷ்டத்துக்கு பல நடவடிக்கைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சு கொண்டிருக்கவங்களை குதுஸ் பிரிகேட் ஜெனின் பெட்டாலியன் களத்துல இறங்கி அடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு எதிராக நேரடி துப்பாக்கி சூடுகள் செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில கலாந்தியா பிரதேசங்கள்ல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக குதுஸ் பிரிகேட் நடத்தின தாக்குதல்ல பலத்த காயங்களும் அந்த இடத்துல இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு புறமாக தூபாஸ் பிரதேசத்திலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கால்நடையாக நிறைய இடங்களை வந்து சோதனை செஞ்சு கொண்டிருந்திருக்காங்க. பலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு உள்ளுக்கு என்டராகி ரெண்டு நடவடிக்கைகள் செஞ்சிருக்காங்க. அதுல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு இடங்களால சோதனை செஞ்சு கொண்டு வரக்கொள்ள பல திசைகள்ல அவங்கள சுற்றி வளைச்சு அவங்களுக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடாத்தி இருக்காங்க. பட் இதுல உயிர் சேதம் எதுவும் இல்லை. கடுமையான மோதல்கள் சண்டைகள் அந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு, காயங்கள் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்து வந்து நகரத்துக்குள்ள நடுப்பகுதியில முன்னேறி கொண்டு வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் மேல நேரடி துப்பாக்கி சூடு பிஐஜே செஞ்சிருக்காங்க. இதன் காரணத்தால இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பின்வாங்கி இருக்காங்க. மேலும் தொடர்ச்சியாக இந்த பதற்றமான சூழ்நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில சின்ன சின்ன தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற வெஸ்ட் பேங்கினுடைய தகவல்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள காசாவினுடைய நிலவரம் சம்பந்தமா ஒசாமா ஹம்தான் முக்கியமான சில கருத்துக்களை முன் வச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, வேகமாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு நம்ம போக வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. தெளிவானதும் நிரந்தரமானதும் தீர்வுகள் எங்களுக்கு தேவை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கையெழுத்திட்ட எந்த ஒப்பந்தத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இதுவரைக்கும், இஸ்ரேலிய அரசாங்கம் இதுவரைக்கும் மதிச்சதே இல்லை, தொடர்ச்சியாக மீறிக்கொண்டே இருக்காங்க. காசாவை யாரும் மேற்பார்வை செய்யக்கூடாது, காசாவை யாரும் ஆட்சி செய்ய நினைக்க கூடாது. காசாவினுடைய மக்கள் தான் காசாவை ஆட்சி செய்வாங்க, பலஸ்தீனியர்கள் தான் பலஸ்தீனத்தை ஆட்சி செய்வாங்களே தவிர வேறு யாராலும் அது முடியாது. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான விஷயம், பாலஸ்தீனிய மக்களினுடைய, அதாவது பாலஸ்தீனிய போராளிகளினுடைய ஆயுதங்களை சர்வதேச படைகளாலோ சர்வதேச நாடுகளாலோ களையவே முடியாது. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களால பாலஸ்தீனிய போராளிகளினுடைய ஆயுதங்களை களைய வைக்க முடியவே இல்லை. இதற்கு பிறகும் அது முடியாது அப்படிங்கிறதையும் உறுதியாக நம்ம சொல்றோம். ஆக ஒசாமா ஹம்தான் தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த நேரங்களை வந்து இப்ப இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்ப நடக்கும் அப்படின்னு சொன்னா, எப்ப அப்படிங்கிற எக்ஸாக்ட் டேட் இன்னும் யாரும் சொல்லல.
பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆரம்பத்திலே இதற்கான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் அப்படின்னு சர்வதேச ஊடகங்கள் பல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இப்ப வந்து பேச்சுவார்த்தையால பாலஸ்தீனிய மக்களினுடைய உரிமைகள் வென்றெடுக்கப்படுமா அல்லது யுத்தம் தான் இதற்கு தீர்வாக முடியுமா அப்படிங்கறத நீங்க என்ன சொல்றீங்க மக்களே? கீழே கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. அதை பார்த்து போட்டு நாளைய வீடியோல நம்ம போறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கு. நாளைக்கு பேசலாம். Thank you very much.